குழந்தைகளுக்கு பேபி டூத்பேஸ்ட் யூஸ் பண்றது அவசியமா? ஆமா, அது அவசியம்தான். வெறும் நாலஞ்சு பால் பற்கள் இருக்கிற குழந்தைகளுக்கு கூட கேவிட்டிஸ் வர வாய்ப்பு இருக்கு. பேபி டூத்பேஸ்ட் இந்த கேவிட்டிகளை தடுக்க தான் பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டுள்ளது. நான் டாக்டர் இப்ஷிதா, குழந்தை பல் மருத்துவர். Morisons Baby Dreams இணைந்து பேபி டூத்பேஸ்ட் எப்படி கேவிட்டிஸ்களை தடுக்குது என்று சொல்லப் போகிறேன். பேபி டூத்பேஸ்டை பேபி சேஃப் பொருட்களை கொண்டு தயாரிக்கிறார்கள். இதுல சல்பேட்ஸ் அல்லது பாரபீன்ஸ் இருக்காது. பெரியவங்களோட டூத்பேஸ்ட், அதாவது அடல்ட் டூத்பேஸ்ட்ல ஃப்ளோரைடு இருக்கும். ஆனா பேபி டூத்பேஸ்ட்ல ஃப்ளோரைடு இருக்காது. இதுல xylitol இருக்கும். xylitol பற்களை வலுவூட்டும் மற்றும் சரி செய்யும் ஏஜென்ட் ஆகும். அதாவது இது கேவிட்டிஸ் வரும் வாய்ப்பை குறைக்கிறது. xylitol பற்களுக்கு ஒரு கவசத்தை உருவாக்குகிறது. இது கேவிட்டிஸை தடுக்கிறது. நீங்க உங்க குழந்தைக்கு எந்த ஒரு டூத்பேஸ்ட் யூஸ் பண்றதா இருந்தாலும் அது பேபி சேஃபா இருக்கான்னு பாருங்க. அது உங்க குழந்தையோட பற்களை பாதுகாப்பா வைத்திருக்கும்.